அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தக்காளியை நம்ம உணவுகளில் எப்படியெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி ஒரு தக்காளி குழம்பு நம்ம செஞ்சு ஒரு தோசைக்கு நம்ம சிம்பிளாக சாப்பிட போகிறோம். காலைல எழுந்த உடனே டீ வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஒரு தக்காளி குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நம்ம தக்காளியை வந்து குழம்பு அதே மாதிரி உணவுகளில் நம்ம எப்போவுமே சேர்த்துப்போம். தக்காளியும் வெங்காயமும் இல்லாத குழம்பே உலகத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எப்போவுமே எந்த காய்கறி இல்லைனா கூட நம்ம வீட்டில் தக்காளி வெங்காயம் நிச்சயமாக இருக்கணும். இந்த தக்காளியை நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி கூட நம்ம சாப்பிட்டோன்னா உடலுக்கு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த தக்காளியை தான் நம்ம எப்படி சாப்பிட்லான்றதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த தக்காளி குழம்பு எப்படி பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். வெறும் வயிற்றுல தக்காளியை ஜூஸ் போட்டு நம்ம சாப்பிட்டோன்னா தோல் சம்பந்தமான நோய்கள் நிச்சயமாக நம்மளுக்கு குணமாயிடும். அதே மாதிரி தக்காளியில் இருக்கிற புரதங்கள் செல்கள் வளர்ச்சியை நமக்கு அதிகரிக்குது. இந்த செல்கள் உடலில் வளர்றதுனால நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மென்மேலும் நமக்கு அதிகரிக்குது. இதனால் நம்மளுடைய நோய்கள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த தக்காளி அவ்வளோ ஒரு பயன்பாட்டில் இருக்குது. அதனால தான் என்னமோ தெரியல, இந்த தக்காளியை நாம் தெரிஞ்சோ தெரியாமலேயோ அன்றாட எல்லா உணவுகளையும் மேக்சிமம் நம்ம பயன்படுத்திட்டு தான் வந்துட்டுருக்குறோம். இதில் தக்காளியில் நார் சத்துக்கள் செரிமான உதவிக்கு நமக்கு பெரிதும் செயல்படுகிறது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு 100% வந்து நம்மளுக்கு சரியாக ஆகுதுன்னா எப்போனா அந்த உணவு நம்மளுக்கு செரிமானமானாதான், அந்த உணவு நம்மளுக்கு உணவு ஏற்றுக்கொண்டாதான் உடலுக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து நம்மளுடைய அன்றாட வேலைகளுக்கு நம்மளால் ஓட முடியும். அதனால் இந்த தக்காளியை நாம் பயன்படுத்துவதன் மூலம் உணவுகளில் நார் சத்துக்கள் நமக்கு நிறைய கிடைக்குது. அதே மாதிரி நம்மளுடைய இந்த தக்காளியை நம்ம பயன்படுத்தும் போது இதயம் சம்பந்தமான பல நோய்கள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு பெரிதும் உதவுவது இந்த தக்காளி தான். தக்காளியில் பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி புளிப்பான காய்கள் பழங்கள் எல்லாத்துலேயுமே விட்டமின் சி இருக்கும். அந்த விட்டமின் சி சத்து நிறைவாக இருக்கிறது இந்த தக்காளியில் தான். அதே மாதிரி இந்த சர்க்கரை நோய் சுகர்ன்றது எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருக்குமே இருக்குது கூட. ஏன்னா நம்மளுக்கே இருக்கான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சுகர் வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒரு அழையா விருந்தாளி மாதிரி வந்துருச்சு. அந்த சுகரில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை எப்படி நம்ம கண்ட்ரோல்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சர்க்கரை நோயால் ஏற்படுகிற இந்த வீக்கம், திசுக்கள் வந்து சேதமடைஞ்சு உடல் பலவீனமாயிடும், அந்த மாதிரி பிரச்சனைகள் இது எல்லாமே நமக்கு தக்காளியை பச்சையாக சாப்பிட்டாலே நம்மளுக்கு சரியாயிடுது. இந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு தோசையை நீங்கள் பக்கத்தில் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 சீரகம், ஒரே ஒரு மிளகு போட்டு நல்லா நீங்கள் வறுத்துட்டு துளி பெருங்காயத்தூள் போட்டாலும் சரி இறக்கும் போது போட்டாலும் பரவாயில்ல. நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிட்டு நல்லா தக்காளியை நான் மிக்சியில் போட்டு அடிச்சிட்டேன். நல்லா அடிச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு, திட்டமாக மிளகாய் தூள், கொஞ்சம் ஒரு சிட்டிக்காய் வந்து மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி, கட்டியாக வேணும்னா திட்டமாக தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி நிறைய தண்ணியாக சாப்பிடுவாங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறைய விட்டு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் வந்து ஓரத்தில் வந்துடும். அப்படி வந்தாலே உங்கள் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். அப்போது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்துடும். எனக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எனக்கு கிடைக்கல. அதனால் எங்கள் வீட்டாண்ட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி காய்கறி வாங்கும்போது தான் கிடைக்கும். நாங்கள் ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை தான் வாங்குவோம். அதனால் கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படி வாங்கினா கூட கிடைக்காது சில சமயங்களில். அதனால் கருவேப்பிலை கொத்தமல்லியை மறக்காமல் போட்டு அதை இறக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு சுவையான தக்காளி குழம்பு தோசை ரெடி.